வணக்கம், நான் உங்கள் கடல் பறவை. நம்ம இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கடல் கிட்ட தாங்க இருக்கேன். கடலில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ரொம்ப கடல் பின்னாடி நீங்கள் கடலுக்கு தண்ணிக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா அலை அலையெல்லாம் ரொம்ப அடங்கிடுச்சு. இருந்தாலும் வந்து ஏரி தண்ணியெல்லாம் வந்து கலந்ததுனால பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து எவ்வளோ அழுக்காக இருக்குது பாருங்கள். அழுக்க அழுக்குன்னா ரொம்ப சிட்டிக்குள்ளே இருக்கிற மொத்த அழுக்கம் கடலில் இறங்கிடுச்சுன்னு தான் சொல்லலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் குப்பை குப்பைகளும் அழுக்கும் சேர்ந்து இருந்தனால கரை ஓரங்களில் பார்த்தீங்கன்னா ஒரே கருப்பாக இருக்குது தண்ணி. எப்பவுமே வந்து கடல் தண்ணி எப்பவுமே சுத்தமாக தண்ணி கண்ணாடி மாரி பளபளன்னு இருக்கும். ஆனால் இப்போ மழை பெஞ்சி விட்டதுனால என்ன ஆகிப்போச்சு, மொத்தமாகவே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கடல் வந்து ரொம்ப கருப்பாகவே இருக்குது. ரெண்டும் அழுக்கு படிஞ்சதுனால ரொம்ப கரேல்னு ஆகிப்போச்சு. அதை வந்து உங்களுக்கு கிட்ட காட்டுறேன் பாருங்கள். ரெண்டாவது என்னென்னா, நேற்று ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன் கரையில் நிறைய குப்பை வந்து ஒதுங்கியிருக்குன்ட்டு. ஆனால் நேற்றை விட இன்றைக்கி ரொம்ப அதிகமாக குப்பை ஒதுங்கியிருக்கு. உங்களுக்கு அதையும் காட்டுறேன், வாங்க போய் பார்க்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ துடுப்பு போட்டு துடுப்பு ம மரத்தை பாருங்கள், ஃபைபர் மரத்தை எப்படி வந்து மண்ணில் புதஞ்சிடுச்சு. அடித்த காற்றுக்கு ஃபுல்லாகவே மண்ணில் புதச்சி வச்சிடுச்சு மண். எவ்வளோ மண் சேர்ந்துடுச்சு பாருங்கள் துடுப்பு போட்டில். அதேமாரி சுற்றி பாருங்கள் கடலில் எப்படி இருக்குது பாருங்கள். கடலில் பார்க்கவே ரொம்ப இதுவாக இருக்குது. கரையில் பார்த்தீங்களா எவ்வளோ குப்பை சே நேற்றோட குப்பை ரொம்ப மோசமாக அதிகமாகிடுச்சு. நிறைய குப்பை சேர்ந்துருக்கு. கடலும் பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருக்குது, பயங்கரமாக அழுக்காக இருக்குது. ஆனால் வந்து நிறைய கடல் இதுவாகிடுச்சு. வத்தம் வத்தமாக இருக்குது கடல், வத்தம் விழுந்துடுச்சு. ஆனால் வந்து ரொம்ப அந்த கரையிலே நீரோட்டம்னு சொல்லுவாங்க, கரை மேலே நீரோட்டம் அதிகமாக இருக்கனால ரொம்ப இதுவாக இருக்குது. எவ்வளோ கருப்பாக கரையல்னு இருக்குது பாருங்க, ஆற்று ஆற்று தண்ணி கலந்ததுனால. இப்போ பார்த்ததில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ரொம்ப இன்னும் குறையில. மழை வந்து இன்னும் வந்து கரை மழையும் வந்துக்கிட்டு தான் இருக்குது லேசாக. இனிமேல் மழையும் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் வந்து அதை அந்த காற்றோட வேகம் இன்னும் குறையல. இப்போதைக்கு வந்து இப்போ லேசாக மழை விட்டு விட்டு தான் பேஞ்சின்னு இருக்குது. இன்றைக்கி கார்த்திகை தீபன்றதுனால திருவண்ணாமலையில் நல்ல ஜோதி இதுவாக இருக்கும்.